நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். பாரதத்தாய் தவமிருந்து பெற்றெடுத்த தவ புதல்வர், இந்தியாவை அகண்ட பாரதமாக மாற்ற வந்திருக்கிற அதானியின் அன்பு நண்பர், ஏழைகளை ஒழிக்க வந்திருக்கிற ஏழை தாயின் மகன், செவ்வாயில் கால்வதித்து நிலாவின் தென் துருவத்தில் இறங்கி இந்தியாவை வளர்ந்த நாடாக மாற்ற வந்திருக்கிற ராம சீடர் என்று சங்கிகளால் சங்கடமே இல்லாமல் கொண்டாடப்படுகிற நரேந்திர மோடி அவர்கள் இந்த தேர்தல் பரப்புரையில பேசிய பேச்சுகள் சர்ச்சையாக வெடித்திருக்கிறது. சில பேர் பேசும்போது சர்ச்சையாகும், சில பேர் சர்ச்சையாகும்னு பேசுவாங்க. இவர் ரெண்டாவது ரகம். அப்படி சர்ச்சையாக மாறி குறிப்பிட்ட மதத்தை சார்ந்த மக்களுடைய மனது புண்பட்டு, அதனால் குறிப்பிட்ட மதத்தை சார்ந்த மக்கள் கொண்டாடப்பட்டு அந்த மக்களுடைய வாக்கை பறித்து அவங்க வாழ்க்கையை கெடுத்து மீண்டும் பிரதமர் ஆயிரலாம் அப்படிங்கிறதுக்காகவே திட்டமிட்டு பேசியிருக்காரு. பேசியது மொத்தம் ஒரு மணி நேரம். அதுல ஒரு நிமிடம் பேசியது என்னது, இந்தியாவில் இதுவரைக்கும் ஆண்ட பதினாறுக்கும் மேற்பட்ட பிரதமர்கள் பேசாத பேச்சு, பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து வென்று போன வாஜ்பாய் அவர்கள் பேசாத பேச்சு, மத வெறி உச்சத்துல, அதாவது மதத்தினுடைய வெறி உச்சத்துக்கு போய் ஒருத்தன் பேசினா எப்படி இருக்குமோ அப்படி இருக்கிறது பிரதமர் மோடியுடைய பேச்சு. ஒரு குறிப்பிட்ட மதத்தின் மீது பற்று வைத்திருப்பது தப்பு கிடையாது. என் மதத்துல என் மதம் எனக்கு வழிபடு, உன் மதம் உனக்கு வழிபடு, என் மதம் எனக்கு வழிவிடு, இதுதான் சரியானமா இருக்க முடியும். நீ இந்துவா, இந்துக்களை நேசி, ஆனா இன்னொரு மதத்தை தாழ்த்தக்கூடாது. நீ இஸ்லாமியரா, அந்த மதத்தை நேசிக்கலாம், இன்னொருத்தரை தாழ்த்தக்கூடாது. நீ கிறிஸ்தவரா, உன்னை நேசிக்கலாம், இன்னொருத்தரை தாழ்த்தக்கூடாது. எல்லா மதத்துக்கும் பொருந்தும். ஆனா இவர் இந்து, we are all Hindus என்று சொல்லிவிட்டு ஒரு நாட்டினுடைய பிரதமர், பிரதமர் என்பவர் எல்லா மதங்களுக்குமானவர், அவர் மதச்சார்பற்றவர். இந்தியாவே மதச்சார்பற்ற நாடு என்று கொண்டாடப்படுகிறது. அதனாலதான் ஜனநாயக நாடு, அதனாலதான் செக்குலரிசம் சொல்றாங்க. ஆனா அந்த அத்தனைக்கும் வேட்டு வைப்பது போல மரியாதைக்குரிய ஏழை தாயின் மகன், ஏழைகளை ஒழிக்க வந்திருக்கிற கடலை கொட்டின கழிவை கக்கூசு வாளியை வச்சு அள்ளிட்டு நிலாவுக்கு ராக்கெட்டை அனுப்புகிற, இந்தியாவை வளர்ந்த நாடு பட்டியலில் தூக்கிட்டு டிஜிட்டல் இந்தியான்னு கொண்டாடப்படுகிற, டிஜிட்டல் இந்தியா மயிரை புடுங்கின இந்தியான்றாங்க. ஆனால் தேர்தல் ஆணையத்தில் போய் வேட்புமனு தாக்கல் பண்ணும்போது பணமாக தான் கொடுக்கணுமா, கூகுள் பே அனுப்புனா ஏற்றுக்க மாட்டாங்களா? அப்புறம் என்ன டிஜிட்டல் இந்தியான்னு சொல்லி நான் கேட்கல, வேட்பாளர் பல வைக்கிறான். அப்படிப்பட்ட நம்ம ஐயா மோடி என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, பேசுனதை அப்படியே கேட்டுருவோம்.
इसका मतलब ये संपत्ति इकट्ठी करके किसको बांटेंगे? ये है उनको बांटेंगे। आपको मंजूर है ये? ये कांग्रेस का मैनिफेस्टो कह रहा है कि वो माताओं बहनों का सोने का हिसाब करेंगे, उसकी जब्ती करेंगे, जानकारी लेंगे और फिर उस संपत्ति को बांट देंगे। जिनको मनमोहन सिंह जी की सरकार ने कहा था कि संपत्ति पर पहला अधिकार मुसलमान।
ஒரு நிமிஷத்தில் புரிஞ்சது ரெண்டே ரெண்டு தான். மன்மோகன் சிங்கிற பேர் முசல்மான்னு சொல்லியிருக்காரு, முசல்மான்னா இஸ்லாமியர், அப்புறம் மன்மோகன் சிங். இந்த ரெண்டே தவிர எனக்கு எதுவுமே புரியலை. ஆனால் டிரான்ஸ்லேஷன் பண்ணி முன்னாடி கேட்டு வச்சுட்டேன் என்ன பேசியிருக்காருன்னு. என்ன பேசியிருக்காரு ஐயா அப்படின்னா, காங்கிரசுடைய தேர்தல் அறிக்கையில காங்கிரஸ் வெற்றி பெற்றால் இந்தியா முழுமைக்கும் நாம சேர்த்து வச்சுக்கிற நகைகளை பறித்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவோம் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதனால காங்கிரஸுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா நம்ம அக்கா தங்கைகளோட நகைகளை பறித்து அவர்கள் இஸ்லாமியர் கொடுத்துருவாங்க. அந்த இஸ்லாமியர்கள் இந்தியாவுக்கு சட்டவிரோதமாக குடி வந்தவர்கள், அவர்கள் வந்தேரிகள், அவர்களுக்கு நாம நம்முடைய நாட்டை கொடுக்கலாமா? அதனால நாம இந்த கட்சிகளுக்கு ஓட்டு போடக்கூடாது. மன்மோகன் சிங்குடைய ஆட்சி காலத்துல கூட இப்படி ஒரு தேர்தல் அறிக்கை இருந்தது என்று ஐயா வாயில வடையை சுடுறதுக்கு பதிலாக பலகாரங்கள் வரிசையா சுட்டுருக்காரு. ஜிலேபி, ஜாங்கிரி, லட்டு, பூந்தி, காரச்சேவு, மிச்சரு, கடலை மிட்டாய் எல்லாத்தையும் சுட்டு வச்சிருக்காரு. காங்கிரஸுடைய தேர்தல் அறிக்கையில இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாகவோ எந்த கர்மமந்திரம் இல்லை. சொல்லப்போனா காங்கிரஸ் இஸ்லாமியர்களுக்கு எந்த நன்மையும் பண்ணது கிடையாது. ஆனா ஆனா காங்கிரஸ் பேரை சொல்லி இஸ்லாமிய வெறுப்பை காட்டி இந்து மக்களுடைய ஓட்டை பறிப்பதற்கு, வடநாட்டில் மீண்டும் வெல்வதற்கு தன்னுடைய வன்மத்தை, தன்னுடைய அயோக்கியத்தனத்தை, தன்னுடைய பொய்யை பரப்பியிருக்காரு நரேந்திர மோடி. ரெண்டாயிரத்தி அஞ்சுல சர்ஜார் கமிஷன், இந்தியாவுடைய தலைமை நீதிபதியாக இருந்த ராஜி ராஜிந்தர் சர்ஜார் அப்படின்னு சொல்லி ஒரு நீதிபதி அவர்கள் தலைமையில் ஒரு கமிஷன் போடப்பட்டது. அந்த கமிஷன் இந்தியா முழுமைக்குரிய இஸ்லாமியர்களை ஆய்வுக்குட்படுத்தி நானூத்தி மூணு பக்கம் அறிக்கை கொடுத்தது. அந்த அறிக்கையை மரியாதைக்குரிய ஐயா மோடி அவர்கள் படிச்சு பார்க்கணும். அந்த அறிக்கை என்ன சொல்றதுன்னா, இந்தியாவில் பதினாலு விழுக்காடு இஸ்லாமியர்கள் வாழ்றாங்க, ஆனால் அரசு பணியில அவங்க வெறும் ரெண்டு புள்ளி அஞ்சு விழுக்காடு தான் இருக்காங்க என்று சொல்கிறது. இந்தியாவில் குறிப்பாக வடநாட்டில் வாழக்கூடிய இஸ்லாமியர்கள் இங்க இருக்கக்கூடிய பழங்குடிகளை விட, தாழ்த்தப்பட்டவர்களை விட மிக மோசமான முறையில் கல்வியிலும் பொருளாதாரத்திலும் இருக்கிறார்கள். மிக மிக பின்தங்கியவர்களாக அந்த இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள் என்று சர்ஜார் கமிட்டி சொல்கிறது. ஆனா ஐயா மோடி சொல்றாரு, இஸ்லாமியர்களுக்கு அதிக சலுகை கொடுக்கப்பட்டிருக்கிறது. எங்க காங்கிரஸ் ஆட்சியில் கொடுக்கப்பட்டது. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா நம்ம நகையை பிடுங்கி அவங்ககிட்ட கொடுத்துருவான்னு சொல்றாரு. என்னுடைய தங்கைமார்கள், எங்களுடைய அம்மாமார்களுடைய நகையை புடுங்கிறதுக்கு நான் விடமாட்டேங்கிறாரு இந்த புடுங்கி. அதாவது புடுங்கிறதுக்கு விட மாட்டாரா, புடுங்கின புடுங்கிறதா புடுங்கி, அதனால புடுங்க விட மாட்டேங்கிறாரு. இதை வந்து ஒரு காலத்தை திமுக தமிழ்நாட்டில் பண்ணிச்சு. யாருக்கு பண்ணிச்சு அப்படின்னா, இப்ப காங்கிரஸுக்கு எதிராக பிஜேபி பண்ற மாதிரி கம்யூனிஸ்டுக்கு எதிராக திமுக பண்ணிச்சு. கம்யூனிஸ்ட்காரனா யாரு? நம்மகிட்ட ரெண்டு ஆடு இருந்தா ஒரு ஆட்டை புடுங்கிட்டு போயிடுவான், நம்மகிட்ட ரெண்டு ஏக்கர் நிலம் இருந்தா ஒரு ஏக்கரை புடுங்கிட்டு போயிடுவான். கம்யூனிஸ்ட் தத்துவம் என்பது உனக்கு அதாவது அதிகப்படியாக ஒருத்தன் வந்து நிலத்தை குமிச்சு வச்சுக்கிறான், ஒரு ஆடு மாடு செல்வங்களை குமிச்சு வச்சுக்கிறான்னா அதை ஏழைகளுக்கு பகிர்ந்து கொடுக்கணும். நம்ம கத்தி படத்துல விஜய் சொல்வார்ல, நம்ம சாப்பிட்டது போக மிச்சம் இருக்க இட்லி நம்மளோடது இல்லம்மா, அதாம்மா கம்யூனிசம் வரல அவருடைய புரிதலுக்கு உட்பட்டு, முருகதாசுடைய புரிதலுக்கு உட்பட்டு. அதுபோல கம்யூனிஸ்டுகள் வந்து உலகம் முழுமைக்கும் இந்த வர்க்க விடுதலைக்காக போராடினாங்க, பொருளாதார ஏற்றத்தாழ்வுக்காக போராடினாங்க, இந்த கூலி முறையை ஒழிக்க போராடினாங்க. அதனால நிலம் பண்ணையாளர்களுக்கு மட்டுமல்ல, அது உழைப்பவர்களுக்கு நிலம் சொந்தம்ங்கிற முறையை உருவாக்குனாங்க. அதுதான் கம்யூனிசம். அந்த கம்யூனிஸ்டை ஒழிப்பதற்கு ரெண்டு ஆடு இருந்தா ஒரு ஆடை படிச்சு போயிருவான், அந்த கம்யூனிஸ்டுக்காணி ஓட்டு போடுற. ரெண்டு ஏக்கர் இருந்தா ஒரு ஏக்கர் பிடிச்சி போயிருவான், அந்த கம்யூனிஸ்டுக்காணி ஓட்டு போடுற.
ஒன்றை ரெண்டு செயின் இருந்தா ஒரு செயினை பிடிச்சி போயிடும், அந்த கம்யூனிஸ்டுக்காக ஓட்டு போடணும்னு சொல்லி திமுக ஆரம்ப காலகட்டத்தில் பிரச்சாரம் பண்ணுது. அந்த திமுக மானங்கட்டு, கேவலங்கட்டு, ஈனங்கட்டு, சூடுகட்டு, சொர்ணங்கட்டு இப்போ கம்யூனிஸ்ட் நிற்குது. அது வேற விஷயம். அதே போலத்தான் கம்யூனிஸ்டுகளாக இந்த கழகங்கள், இந்த கருணாக பாம்புகள் எடுத்த அந்த கோட்பாட்டை இப்போ அவர் எடுத்திருக்காரு. இங்க இவங்க எப்படியோ அங்க அவங்க அப்படி. அதனால ஐயா மோடி காங்கிரஸுக்கு எதிராக, காங்கிரஸை வீழ்த்துவதற்காக, காங்கிரஸை வீழ்த்தணும், காங்கிரஸ் இந்திய காங்கிரஸ்ல இந்தியா பிறக்கணும், ஆனா அதுக்காக மோடி வரக்கூடாதுங்கிறது நம்முடைய கோட்பாடு. அந்த மோடி இப்போ ஒரு ஆயுதத்தை எடுத்திருக்காரு இஸ்லாமியர்களுக்கு எதிராக. இஸ்லாமியர்கள் வடநாட்டில் மிக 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 மோசமான முறையில் நடத்தப்படுறாங்க. கல்விச்சாலைகள்ல, பள்ளியூர்கள்ல, சாலைகள்ல அவங்க நடக்க முடியல. ஒரு ஒரு அடிப்படை மனிதனுடைய தேவை என்பது உணவு, அது அவனுடைய உரிமை. உணவும் உடையும் அவனுடைய உரிமை. அந்த உணவையும் உடையும் கூட நீ இந்த தொப்பி போடக்கூடாது, நீ வந்து புர்கா அணியக்கூடாது, நீ வந்து இது இந்த உடை தான் போடணும் என்று கர்நாடகா தொடங்கி காஷ்மீர் வரைக்கும் இந்த பிரச்சனை நடக்கிறது. ஒரு தேர்தல் பரப்புரையில மதசார்பற்ற மனிதராக இருக்கக்கூடிய நாட்டின் பிரதமர், நான் வந்து ஆட்சிக்கு வந்தால் இது நடக்கப்படாது, காங்கிரஸ் உடைய அறிக்கையை கொடுத்திருக்கிறது, நம்முடைய நகையை பறித்து இஸ்லாமியர் கொடுத்துருவான், அவன் அந்த நாட்டுக்கு பொழைக்க வந்தவன், நாட்டுக்கு வந்தேரியா வந்தவன், அவன் சட்டவிரோதமாக வந்தவங்கிற ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. இந்தியாவில் வாழக்கூடிய இஸ்லாமியர்கள் யார் இங்கே வந்தேரியா வந்தா, இல்லை வந்தேரியா வந்தவன் யாரு அப்படிங்கிற விவாதம் வச்சா உண்மையிலேயே வடநாட்டில் வாழக்கூடிய எந்த மக்களுக்கு பத்து பெர்சன்ட் இடஒதுக்கீட்டை மோடியின் தலைமையிலான ஆட்சி கொடுத்ததோ அவர்கள் தான் நாட்டை விட்டு வெளியே போகணும். அவங்க தான் வேறு தேடி அலையணும். அவங்க தான் வந்தேரியாக சட்டவிரோதமாக இந்தியாவுக்கு வந்தவங்க. ஆனால் இந்த நிலத்துல பூர்வகுடியாக வாழ்ந்து இந்த மண்ணுக்காக உழைச்சி, இந்த மண்ணினுடைய விடுதலைக்காக உழைச்சி, விடுதலைக்காக இஸ்லாமியர் உழைச்சிருக்காங்க, மலையாளிகள் உழைச்சிருக்காங்க, தமிழர்கள் உழைச்சிருக்காங்க, தெலுங்கர்கள் உழைச்சிருக்காங்க, கிறிஸ்தவர்கள் பாடுபட்டிருக்காங்க. இஸ்லாமியர்கள் இந்த விடுதலைக்காக உழைச்ச ஒரு ஆர்எஸ்எஸ் காரன், ஒரு பிஜேபி காரன், இவர் கொண்டாடக்கூடிய அந்த அதானி அம்பானி வகையரா யாராவது ஒருத்தரை காட்டுங்க பார்ப்போம். வெள்ளக்காரனுடைய சூ இருக்குல்ல, சூ, அதுல டஸ்ட் வந்து அந்த டஸ்ட்டை நக்குன வந்தா ஆர்எஸ்எஸ் காரன். அந்த வெள்ளக்காரனுடைய சூவை நக்கி அவனுக்கு கடிதம் போட்டு, என்னை உள்ளே வைப்பதை விட நீங்கள் வெளியே விட்டால் உங்களுக்கு நான் இணக்கமா செயல்படுவேன் என்று வெள்ளக்காரன் ஜெயில இருந்து வெள்ளக்காரன் பென்ஷன், சூ நக்குனதுக்கும் மன்னிப்பு கடிதம் கேட்டதுக்கும் பென்ஷன் கொடுத்தவனை தலைவனா வச்சிருக்கிற மோடி இஸ்லாமியர்களை பத்தி, இந்த நாட்டின் விடுதலைக்காக வெள்ளக்காரனை ஓட ஓட விரட்டின இஸ்லாமியரை பத்தி பேசலாமா? இந்தியா முழுமைக்கும் ஆண்ட வெள்ளக்காரன் எத்தனையோ மன்னர்களை வீழ்த்தினான், எத்தனையோ மன்னர்களை எதிர்த்து சண்டை போட்டாங்க. ஆனா ஒருத்தர் மரணித்த போதான் அவருடைய உடம்புல கால் வச்சுட்டு வெள்ளக்காரன் சொல்றான், இனி ஹிந்துஸ்தான் is ours.
அதாவது இந்துஸ்தான் is அவர்ஸ்ன்னு சொல்லி அப்பதான் சொல்றான். திப்பு சுல்தான்ங்கிற ஒரு மன்னன் எழுநூறு ஆண்டுகள் நீங்கள் ஆடுகளைப் போல அடிமையாக வாழ்வதை விட ஒரே ஒரு நாள் நாம் சிங்கம் போல போராடி சாவோம் என்று சொல்லி வெள்ளைக்காரன் எடுத்து ஒன்றை ஆண்டு காலம் போர்க்களத்தில் இருந்த அந்த திப்பு சுல்தானுடைய வாரிசுகளை தான் வெள்ளைக்காரனை ஓட ஓட விரட்ட பிரெஞ்சிலிருந்து பீரங்கியில வாங்கிட்டு வந்து வெள்ளைக்காரனுக்கு டஃப் கொடுத்த இன்றைக்கு இந்தியாவுடைய அக்னி போன்ற பல்வேறு ஏவுகணைகளுக்கான அடித்தளமாக இருப்பது திப்பு சுல்தானுடைய பீரங்கி தான் என்று நாசாவும் சொல்கிறது. அப்துல் கலாமும் தன்னுடைய அக்னி சிறகுகள் எழுதியிருக்காரு. அப்படிப்பட்ட இந்தியாவுடைய விஞ்ஞானத்திற்கே அடித்தளம் போட்ட இன்னைக்கு நம்ம ராக்கெட் அனுப்புறோம், செவ்வாய்க்கு அனுப்புறோம், சந்திராயன் அனுப்புறோம், இதுக்கு எல்லாத்துக்கும் அடித்தளமாக இருந்தது திப்பு சுல்தானுடைய பீரங்கி தான். அந்த பீரங்கியை அடித்தளமாக கொண்டு தான் இந்திய விஞ்ஞானமே கட்டப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட திப்பு சுல்தானுடைய வாரிசுகளைத்தான் வந்தேரிகள் என்றும் சட்டவிரோத குடியேறிகள் என்றும் ஐயா மோடி பேசுறாரு. இப்படி இஸ்லாமிய வெறுப்பை காட்டணும், இஸ்லாமிய வெறுப்பை காட்டி இந்து மக்களுடைய வாக்கை பறிக்கணும். இப்ப இந்துக்களுக்கு எந்த நன்மையும் பண்ணல. வடநாடுகளில் போனா தமிழ்நாட்டை விட, கேரளாவை விட, ஆந்திராவை விட, கர்நாடகாவை விட, தெலுங்கானாவை விட வடநாடுகள் மிக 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 பின்தங்கிய மாநிலமாக இருக்கிறது. அதனால தான் மோடியின் பேச்சை நம்புறான். அவன் உண்மையிலே அவன் படிக்க வச்சிருந்தா, படிப்புக்கேற்ற வேலையை கொடுத்திருந்தா, வேலைக்கேற்ற சம்பளத்தை கொடுத்திருந்தா, அவனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுத்திருந்தா அவன் அவனுடைய மாநிலத்திலே ஒரு தன்மானமிக்கவனாக வாழ்ந்திருப்பான். இப்ப அவன் தெலுங்கானாவுக்கு, ஆந்திராவுக்கு, கர்நாடகாவுக்கு, தமிழ்நாட்டுக்கு பிழைக்க வர்ற இடத்துல வடநாட்டுக்காரங்க, வடநாட்டுக்காரங்களுடைய வாக்கை கூட இப்ப மோடி பெற முடியாத சூழல் இருப்பதனால இஸ்லாமிய வெறுப்பை தூண்டிவிட்டு இந்துக்களுடைய வாக்கை பறித்து மீண்டும் பிரதமர் ஆகுங்கிற கனவோடு ஒரு அப்பட்டமான வன்மத்தை விரைவித்திருக்கிறார் நரேந்திர மோடி என்கிற நாரமோடி. இப்ப தெரியுதுல, குஜராத் ஃபைல்ஸ்ல பிபிசி டாக்குமெண்ட்ரி வெளியிட்டது முழுக்க முழுக்க உண்மை. ஐம்பத்தி மூணு யாத்ரிகள் சென்ற அந்த கோத்ரா ரயில் எரிக்கப்பட்டதற்கும் இஸ்லாமியர்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது என்று பிபிசி டாக்குமெண்ட்ரி சொல்லுது. அது திட்டமிட்டு அன்றைக்கு அந்த அந்த மாநிலத்துடைய முதலமைச்சராக இருந்தவருக்கு தெரிவிக்கப்பட்டு தான் எரிக்கப்பட்டது. அவருக்கு தெரிஞ்சாமல் எரி எரிக்கப்பட்டிருக்காது. அப்ப இந்துக்களை கொன்னுட்டாங்க என்ற வெறியில இஸ்லாமியர்கள் கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டவர் வந்து படுகொலை செய்யப்பட்டாங்க. அதுல பில்கிஸ் பானு என்கிற ஒரு பெண்ணுடைய தங்கை குழந்தை பிறந்து ஒரு ஒரு ரெண்டு நாள் தான் ஆகுது, அவள் கொலை செய்யப்படுறா. பில்கிஸ் பானு ஆறு மாத கர்ப்பிணி, அவருடைய மூணு வயசு குழந்தை, இவள் கர்ப்பிணியான்னு சொல்லி கர்ப்பிணின்னு சொல்றா. ஆனாலும் பதிமூணு பேர் சேர்ந்து பாலியல் வன்புணர்வு செய்யறான். அந்த குழந்தைய, மூணு வயசு குழந்தைய எடுத்து கல்லில் அடிச்சு பாறையில் அடிச்சு கொல்றான். அவருடைய குடும்பமே படுகொலை செய்யப்படுகிறது. அவர்கள் சிறை நன்னடத்தை அடிப்படையில் நல்லா செயல்பட்டாங்கன்னு சொல்லி பாஜக ஆட்சியில் விடுதலை செய்யப்படுறாங்க. விடுதலை செஞ்சு வெளியே வரும்போது பாரத் மாதா கி ஜெய் என்ற முழக்கம் வைக்கப்படுகிறது மோடிக்கு தெரிந்து. அதை ஏன் மோடி கண்டிக்கல? நாங்க இஸ்லாமிய வெறுப்பை காட்டுகிற மோடி அதை எப்படி கண்டிப்பாரு? ஆசிபா என்கிற எட்டு வயது குழந்தையை இந்துக்களின் புனித அறையாக இருக்கக்கூடிய கோவில் கருவறைக்குள்ள வச்சு ஒரு எட்டு பேர் சேர்ந்து எட்டு நாட்கள் தொடர்ச்சியா சித்திரவதை பண்றான். அவங்க அப்பா எல்லா இடத்தையும் தேடுறாரு.
எங்கெங்கேயோ தேடுறாரு, பேருந்து நிலையம் தேடுறாரு, தொடர்வண்டி நிலையம் தேடுறாரு, பார்க்குக்கு போறாரு, பூங்காவுக்கு போறாரு. ஆனா இங்க பார்க்கல. அவர் வீட்டுக்கு ஏத்தாப்புலே கோயில் இருக்கு, ஆனா அங்க போகணும்னு தோணல. இங்க வச்சா பண்ண போறாங்க அப்படின்னு நினைச்சு விட்டாரு. ஆனால் அந்த பிள்ளை எட்டு நாள் கதறி இருக்கிறார். இதை ஏன் ஒருத்தன் கூட கண்டிக்கல அப்படின்னு கண்டிக்கிறதை தாண்டி வெளியே வந்த அத்தனை பேரும் கைது செய்யும் போது பாரத் மாதாக்கு ஜெயின்ட்டு போறான். அப்படி அதை ஏன் மோடி கண்டிக்கலன்னு கேட்டாங்க. இப்படி பேசுற மோடி அதை எப்படி கண்டிப்பாரு? இஸ்லாமியர்கள் அங்க மாட்டுக்கறி சாப்பிட்டாங்கன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக மரத்துல கட்டி வச்சு அடிக்கப்படுறாங்க, சுட்டு கொலை செய்யப்படுறாங்க. இஸ்லாமியர்கள் அந்த ஆட்டு தோல் இருக்கு, ஆட்டு தோல்ல உப்பை தடவி இஸ்லாமியருடைய உடம்புல ஒட்டி அதை அப்படியே உரிக்கிறான் மாட்டுக்கறி சாப்பிட்டதுக்காக. ஆனா மோடி சொல்றாரு, India is number one hey beef export hey, India தான் உலகத்திலே வந்து அதிகமாக பீப் பீஃப் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுன்னு சொல்லி மோடி பெருமையா முறுக்கிக்கிட்டு பேசுறாரு. ஆனா இங்க பீஃப் சாப்பிட்டா அடிப்போம், வெளிநாட்டுக்கு ஏத்துவோம். அதான் நான் சீமான் சொல்லுவாரு, வெளிநாட்டுக்கு ஏத்துவோம் ஹே, உள்ளூர்ல சாப்பிட்டா அடிப்போம் ஹே அப்படின்னு. இவர் ஒரு பக்கம்னா இவருடைய ஆசை நண்பர் இருக்கார் இல்லையா அமித்ஷா, அவர் ஒருபடி மேல போயிட்டாப்ல. அவர் த அவர் இதுக்கு அவர் பேசணும்ல. இவரு காங்கிரஸ் வந்து நம்மளுடைய நகையை பிடுங்கி இந்த இது கொடுத்துருவாங்க, இஸ்லாமியர் கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி மோடி பேசுறாரு. ஆனா அவரு நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா இஸ்லாமியர்களுக்கு கொடுக்கப்படுகிற நாலு விழுக்காடு இடஒதுக்கீடை பிரிச்சு ஓபிசிக்கு, எஸ்சிக்கு, எஸ்டி கொடுப்பேன், இஸ்லாமியருக்கு இடஒதுக்கீடை தரமாட்டேன்றான். இந்த மண்ணின் பூர்வகுடி மக்களுக்கு, இந்த மண்ணுக்காக உழைத்தவர்களுக்கு, இந்த மண்ணுக்காக வரி கட்டியவர்களுக்கு, வாக்கு செலுத்தியவர்களுக்கு, இந்த மண்ணுக்கு ஜிஎஸ்டிலிருந்து எல்லாத்தையும் கட்டி அந்நிய செலாவணி ஈட்டு கொடுக்கக்கூடியவங்களுக்கு என்ன பண்றாரு? நான் வந்து இடஒதுக்கீடு தர மாட்டேங்கிறாரு. இடஒதுக்கீடு தர மாட்டேன்னு சொல்லிட்டு நீங்க யாரு? இந்த சட்டத்தை ஏற்றது நீங்களா? பத்து விழுக்காடு பொருளாதாரத்தில் பின்தங்கிய உயர் சாதி கொடுப்பாங்களாம், ஆனா உண்மையிலே பின்தங்கி இருக்கிற இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு தர மாட்டாங்களா? என்னடா உங்க நீதி? என்ன உங்க சட்டம்? என்ன உங்க அயோக்கியத்தனம்? அவன் பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கிறான், ஆனா உயர் சாதி, எதுக்கு அவங்க இடஒதுக்கீடு பத்து பெர்சன்ட்? அவங்க வந்து நல்லா சம்பாதிக்கலாம், கார் வச்சுக்கலாம், வீடு வச்சுக்கலாம், பல ஏக்கரை சொத்து வச்சுக்கலாம், ஆனாலும் அவங்க பின்தங்கியவர்கள். இவங்களுக்கு எதுவுமே கிடையாது, ஆனாலும் இவர்களுக்கு இடஒதுக்கீடு கிடையாது. ஏன்னா இது பிஜேபி ஆட்சி, இது ஆர்எஸ்எஸ் ஆட்சி, இது சனாதன ஆட்சி, இது இந்துக்களுக்கான ஆட்சி என்று அமித்ஷா பேசுறாரு.
कि भारतीय जनता पार्टी की सरकार बनते ही ये चार प्रतिशत मुस्लिम आरक्षण हम समाप्त कर देंगे और ये चार प्रतिशत मुस्लिम आरक्षण का जो सीट बचता है वो एसटी, ओबीसी और एसटी में देकर उनको न्याय करने का काम ये भारतीय जनता पार्टी की सरकार करेगी।
ரெண்டாயிரத்தி அஞ்சில் எடுக்கப்பட்ட சச்சார் கமிட்டியில கூடுதலாக ஒன்று சொல்லப்பட்டது, இந்தியாவில் வாழக்கூடிய இஸ்லாமியர்கள் தங்கள் தேசப்பற்றை நிரூபிக்க கட்டாயப்படுத்தப்படுகிறார்கள். இந்த வார்த்தை ரொம்ப முக்கியமானது, கட்டாயப்படுத்தப்படுகிறார்கள். இப்போ கொரோனா வருதா, இஸ்லாமியர்கள் தங்கள் தேசப்பற்றை நிரூபிக்க கட்டாயமாக நிதி கொடுக்கணும். ராமர் கோயில் கட்டப்படுதா, இஸ்லாமியர்கள் தங்கள் தேசப்பற்றை காட்ட ராமர் கோயிலுக்கு நிதி கொடுக்கணும். சில பேர் சொல்லுவாங்க ராமர் கோயிலுக்கு நிதி கொடுத்த இஸ்லாமியர்கள்னு. அதே போல இஸ்லாமியர்கள் தங்கள் தேசப்பற்றை நிரூபிக்க ஒவ்வொரு முறையும் கார்கில் போறா, வேற பாகிஸ்தான் போறா, அப்போ பாகிஸ்தான் கிரிக்கெட் போட்டியா, கிரிக்கெட் போட்டில கூட இந்தியாவின் பக்கம் நிற்கணும். தங்களுக்கு பிடிச்ச கிரிக்கெட் வீரர் மீதோ கிரிக்கெட் அணியின் மீதோ நிற்க முடியாது, இந்தியாவுக்கு தான் நின்று ஆகணும். அப்படிப்பட்ட நிலைமைக்கு இஸ்லாமியர் தள்ளப்படுறாங்க. அப்புறம் வரி கம்பல்சரி கட்டணும், ஜிஎஸ்டி கம்பல்சரி கட்டணும், பம்படியா போயிட்டு எதுக்காக நிதி கொடுக்கணும், Corona P M fund, C M fund இதெல்லாம் கொடுத்து அவங்க தங்கள் தேசப்பற்றை எப்படியாவது நிரூபிக்கிறதுக்கு கட்டாயப்படுத்தப்படுகிறார்கள் என்று சச்சார் கமிட்டி சொல்கிறது. ஒரு குறிப்பிட்ட சமூக மக்கள் இங்கே பதினாலு பதினேழு விழுக்காட்டுக்கு மேல் நிறைந்து வாழ்ந்தும் கூட அவர்கள் பாதுகாப்பற்ற சூழலில் வாழ்கிறார்கள். அப் அந்த பாதுகாப்பற்ற சூழ்நிலையில் வாழ்வதற்கு முதன்மை காரணம் ஆர்எஸ்எஸ் பாஜக. ரெண்டு முறை ஆண்டதற்கு விவசாயிகள் தொடங்கி விலைமாதர்கள் வரைக்கும் நடுத்தருக்கு வந்துட்டாங்க. யாருக்கும் பாதுகாப்பற்ற நாடாக மாறிடுச்சு. மணிப்பூர்ல பலாயிரக்கணக்கான மக்கள் அந்த நிலத்தை விட்டு அப்புறப்படுத்தப்பட்டிருக்காங்க. கிறிஸ்தவர்கள் என்ற ஒரே ஒரு காரணத்துக்காக பூர்வகுடி மக்கள், பழங்குடிகள், ட்ரைப்ஸ். ஆனால் நாங்கள் வந்து ஒரு பழங்குடியை வந்து நாட்டினுடைய குடியரசுத் தலைவராக மாத்திக்கணும்னு சொல்றாங்க. அந்த பழங்குடியா மாத்துனாங்க. ஆனா உட்கார்றது கூட அனுமதி கிடையாது. மோடியும் அமித்ஷா உட்கார்ந்துருக்காங்க, அவங்க நின்றுட்டு இருக்காங்க. அங்க ராமர் கோயிலில் உள்ள போக முடியாது. ஏற்கனவே இருந்த ராம்நாத் கோவிந்து அங்க கோயில்களுக்குள்ள உள்ள போக முடியாது. அப்படித்தான் சூழ்நிலை இருக்கிறது. ஆனால் இவர்கள் ஆட்சி இந்த பத்து வருஷத்திலேயே இப்படின்னா இன்னும் அஞ்சு வருஷம் வந்தா
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.